எம்மா, என்னம்மா செய்த?
சோனியா, சத்யா, வாங்க மக்களே. ஏன் மக்களே? இந்த லட்சுமியத்தை வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குன்னு பார்த்துட்டு இருக்காவளா, அதான் எல்லாருக்கும் சோறு பொங்கி கறி வச்சிட்டு இருக்கேன். சாப்பிட்றீங்களா மக்களே? வயிறு பசிக்கோ? சாப்பிடுதீங்களா மக்களே? வயிற்று பசிக்கோ? அம்மா வேண்டாம்மா, வயிறு ஒன்றும் பசிக்கல, பசிச்சா கேட்கம்மா. சரி மக்களே, எதுவும் படிக்கிறதுக்கு இருந்தால் படிக்க வேண்டியதானே? அம்மைக்கு வேலை இருந்தது, அதான் பார்த்துட்டு இருந்தேன். காணான்னு தேடினீலோ?
இல்லைம்மா, சும்மாதான்.
எம்மா, எங்கள் பள்ளிக்கூடத்தில் இந்த எக்ஸாம் ஃபீஸ் வருதுமா, 2000 ரூபாயாம். அடுத்த வாரம் அடைக்கணும். அதான் சொல்லலாம்னு நினச்சேன், மறந்துட்டுமா. இன்னைக்கு தான் ஞாபகம் வந்துச்சு, அதான் சொல்லலாம்னு வந்தேன். அப்படியா மக்களே, பரீட்சை ஃபீஸ் அடைக்கணுமோ? சரி மக்களே, அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. நீங்கள் ரெண்டும் நல்லா படிங்க. அம்மா எப்படியாவது கஷ்டப்பட்டுனாலும் கட்டிடுறேன் மக்களே. எங்கிட்டாவது வாங்கினாலும் தாரேன். இந்த குழுவுல எல்லாம் லோன் தரேன்னு சொல்லிட்டு இருக்காவே. எப்படியாவது கஷ்டப்பட்டுனாலும் தாரேன். நீங்கள் ரெண்டும் நல்லா படித்தா போதும் அம்மைக்கு. ஏம்மா நீ எங்களுக்கு வேண்டி இவ்வளோ கஷ்டப்படுத? அங்கே இருக்கும்போது அப்பாட்ட அடி வாங்கி இவ்வளோ தொந்தரவும் சகிச்சுக்கிட்ட. இப்போ எங்களுக்காக பாடா படுதியம்மா, அங்கே இங்கேயும் வந்து இருந்துக்கிட்டு. என்ன மக்களே பண்ணுறது? உங்கள் ரெண்டு பேரையும் காப்பாற்றணும்ல. அம்மைக்கு உங்கள் ரெண்டு பேரை விட்டால் யார் இருக்கா? உங்கள் ரெண்டு பேரை விட்டுட்டு போக அம்மைக்கு மனசு வருமா? நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் போதும் மக்களே, வேற அம்மைக்கு ஒன்றும் வேண்டாம். ஏம்மா, நீ கஷ்டப்படுறத பார்க்க முடியலம்மா. நான் பேசாமல் படிப்பை நிப்பாட்டிட்டு மில்லுக்கு எதுவும் வேலைக்கு போட்டா? ஏன்ட்டி அப்படி சொல்லுத? நான் உயிரோடு இருக்க வரைக்கும் அது நடக்கக்கூடாது டி. அப்படியெல்லாம் உங்களை விடுறக்கா அம்மா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அந்த வீட்டை விட்டு இறங்கி வந்தேன்? அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மக்களே. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகணும், அதான் அம்மைக்கு ஆசை. எதுக்கு மக்களே படிப்பெல்லாம் நிப்பாட்டிட்டு மில்லுக்கு போகிறேன்னு சொல்கிறத? அந்த மாதிரி யோசனையே உனக்கு வரக்கூடாது. இனிமேல் அப்படி சொல்லாத என்ன. அம்மைக்கு நான் அம்மா என்ன இல்லாமல் போகிறேன்னு அன்னைக்கு நீங்கள் என்னன்னாலும் செய்யுங்க. அம்மா உயிரோடு இருக்க வரைக்கும் எங்கேயும் வேலைக்கெல்லாம் போயிடாதீங்க மக்களே, என்னால் தாங்க முடியாது. உங்கள் பாட்டிக்காரி அத்தைக்காரி எல்லாம் நம்ம எப்போ நாசமாக போவோம் பார்த்து கை கொட்டி சிரிக்கலான்னு பார்த்துட்டு இருக்காவ. அந்த மாதிரிலாம் எதுவும் நடந்துட்டுன்னா அந்த வீட்டுக்கு அடங்காமல் போனால் பிள்ளைகளை கூட்டிட்டு இப்போ படிக்க கூட வக்கு இல்லாமல் பிள்ளைகளை வேலைக்கு போய் விட்டு சாப்பிடுதான்னு சொல்லுவாளுவ. அந்த நிலமையெல்லாம் வரக்கூடாது மக்களே. இல்லைம்மா, நீ கஷ்டப்படுறதை பார்க்க முடியல, அதான் கேட்டேன். இல்லை சத்தி, அம்மா பார்த்துக்கிடுதேன். நீங்கள் நல்லா படித்தா மட்டும் போதும் அம்மைக்கு.
ஏம்மா, நம்ம பூமாரிக்கு அப்பா இருக்கார்ல, அவர் என்ன பாசமாக இருக்கார் தெரியுமா பூமாரி மேலே? நீயும் அன்னைக்கு லட்சுமி அத்தையும் கடைக்கு போயிட்டியல, அப்போது அந்த கொஞ்ச நேரத்தில் பிள்ளைக்கு வயிறு பசிக்குன்னு கடையில் போய் பச்சி வாங்கிட்டு தராவ, காப்பி வாங்கிட்டு தராவ. என்ன பாசமாக பார்த்துக்கிட்டாவ தெரியுமா? பூமாரி ஒத்தையில இருந்தாவன்னா அவைய வெளியில் கூட போக மாட்டேங்க. அவ வீட்டுக்குள்ளேயே இருந்து அவையில பார்த்துக்கிறாவ. இப்படியெல்லாம் இருக்காவ. நம்ம அப்பா மட்டும் ஏம்மா இப்படி இருக்காவ, நம்ம மேலே பாசமே இல்லாமல்? நம்ம இப்போ வீட்டை விட்டு வந்து எவ்வளோ நாள் ஆயிட்டு, நம்மளை இப்போ வரைக்கும் தேட கூட கிடையாதேம்மா.
ஏன் சொன்னி அப்பா அப்படி இருக்காவன்னு வருத்தமாக இருக்கோ? ஏன் மக்களே, உங்களுக்கு அம்மா நான் இருக்கேன்ல மக்களே. உங்களுக்கு என்னன்னாலும் என்கிட்ட கேளுங்கம்மா. உங்களை அப்படியெல்லாம் அம்மா விட்டுற மாட்டேன். மற்றவில பார்த்து ஏங்கி நிற்கிற அளவுக்குலாம் என் பிள்ளையில நான் விட மாட்டேன். யார் சொன்னா உங்கள் அப்பாவுக்கு உங்கள் மேலே பாசம் கிடையாதுன்னு? அந்த ஆள் ஒரு காலத்தில் நல்லா தான் மக்களே இருந்தார்.
பிள்ளைங்கன்னா அப்படி உயிரைத்தான் விடுவார். உங்க ரெண்டு பேரும் அவ்வளோ பாசமாக தான் இருந்தாவ. எப்போ உங்க பாட்டி ஊர்லேருந்து இங்கே வந்து நின்னாலோ என்னத்தை சொல்லி மயக்கிறாளோ அன்னையிலேருந்து இப்படியே ஒரே குடியும் கும்மாளமாக ஆயிட்டு வேலைக்கும் போகாம இப்படியே அடிச்சுட்டு அலையுதாவ. ஒரு நாள் அவியலும் திருந்தி வருவாவ மக்களே, உங்க மேலே பாசம் காமிப்பாவ. அது வரைக்கும் அந்த ஆளை பற்றியெல்லாம் யோசிக்காம அம்மையை பற்றி மட்டும் யோசிங்க. அம்மா உங்க ரெண்டு பேரையும் நல்லா பார்த்துக்கிட்டே மக்களே, உங்களுக்கு எந்த கஷ்டமும் வரவிட மாட்டேன். எம்மா நாளைக்கு புது வீட்டுக்கு போய் பால் காய்ச்ச போறியோ? ஆமா சித்தியா, நம்ம ருக்கு பாட்டி இருக்காவில்ல, அவிய வீடு தான். அவிய வீட்டில் தான் போய் பால் காய்ச்ச போகிறோம். நீ நம்ம மூணு பேரும் அங்கே தான் இருக்க போகிறோம். நமக்கு துணையாக ருக்கு பாட்டி இருப்பாவ, அவிய அந்த தாத்தா இருப்பாவ. நம்ம என்னன்னாலும் அம்மா இல்லைன்னா லட்சுமி அத்தை வீட்டில் வந்து இருந்துக்கிடலாம். சின்ன பொண்ணு அத்தை இருக்கா, அங்கே போய்க்கிடலாம். நீங்கள் பாட்டுக்கு இருங்க மக்களே. அம்மா ஏதாவது ஒரு வேலை பார்த்து கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரையும் நல்லா பார்த்துக்கிடுவேன். நாளைக்கு தனி வீடு போயிடுவேன். உங்கள் ரெண்டு பேருக்கு தான் அம்மா வீடே பார்த்தேன் தெரியுமா? எத்தனை நாளைக்கு அவிய வீட்லேயும் இவிய வீட்லேயும் ஒண்டிட்டு இருக்க முடியும்? உங்கள் ரெண்டு பேருக்காக தான் மக்களே அம்மா வீடே பார்த்தேன். ஆ சரிம்மா. ராணி, பிள்ளைகள் என்ன செய்து அடுப்பங்கரையில? எக்கா ஏதோ பரீட்சைக்கு பீஸ் அடைக்கணுமாக்கா, அதை வந்து சொல்லிட்டு அந்தால பேசிட்டு இருக்காளுவ. அப்படியா? மீன் கறிக்கு உப்பு பாத்தியா ராணி? சரியா இருக்கா? எக்கா எல்லாம் சரியாதாக்கா இருக்கு. ரெண்டு கொதி கொதிச்சோடனே இறக்கி வச்சிடுங்க போதும். ஆ சரி ராணி. மக்களே சாப்பிடுதீங்களா மக்களே? சோறு சூடா இருக்கு, சாப்பிடுங்க மக்களே ரெண்டு பேரும். எத்தே வயித்த பசிக்கலத்தே. பூமாரி இன்னும் எந்திக்கலையே, உறங்குதாளோ? ஆமாத்தா, உறங்கிட்டடக்கா. ஆ சரி மக்களே. லட்சுமிக்கு நீங்க என்னக்கா காலையில இருந்து தேடிட்டு அலையுதிய? என்னமோ தேடுற மாதிரி இருக்கு, என்னது தொலைச்சிட்டிய? இல்லட்டி ராணி, இந்த வீட்டுக்கு முத முத உள்ள போகும்போது நிற குடம் தண்ணி கொண்டு போகணும்னு சொல்லுவாவ. அதான் ஒரு வெங்கல குடம் புதுசு கிடந்துச்சு, அதான் உனக்கு கொடுக்கலான்டாம்ட்டி தேடிட்டு இருந்தேன். எடுத்து கழுவி வச்சா நாளைக்கு கொண்டு போவில, அதுக்கு தான் தேடிட்டு இருந்தேன். ஏக்கா நான் என்ன புது வீடு கட்டியா போறேன்? இந்த மாதிரி சடங்கு சம்பிரதாயம் பண்றதுக்கு ஒன்றும் வேண்டாக்கா. வெங்கல குடம்லாம் எதுக்குக்கா? சும்மா ஒரு பிளாஸ்டிக் குடம்னாலும் அது குடம் தானே. ஏன்டி உனக்கு தராம வேற யாருக்கு தர போறேன்? என் கூட பிறந்த தங்கச்சி இருந்தா நான் எல்லாம் செய்யாமையா இருப்பேன்? எனக்கு நீ தான் இனிமே இருக்க. என்ன தேடி யார் இப்படி எல்லாம் வந்து இருக்க போறா தெரியுமா? நீ இங்க வந்து இருக்கிறது எனக்கு மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாட்டி. நான் உனக்கு தராம யாருக்கு தர போறேன்? நான் குடத்தை தேடி எடுத்துட்டேன். நீ சோ போட்டு களை மட்டும் தாரேன், நாளைக்கு கொண்டு போ. <laughs> சரிக்கா. சின்ன பொண்ணு பார்த்தா எல்லாரையும் கூப்பிட சொன்னா. காலையில நம்ம பாத்திமாலையும் கீதாலையும் பார்த்தேன், கூப்பிட்டுருக்கேன்க்கா வாரேன்னு சொன்னாவ. அப்படியா ராணி, அவிலெல்லாம் கூப்பிட்டியோ? சரி ராணி. இந்த வசந்தி உமாலையில ஒன்றும் கூப்பிடாத, அவளுக்கு பார்த்துட்டு போய் அங்கிட்டு இங்கிட்டு சொல்லி கொடுத்து மூட்டி கொடுத்துட்டு அலைவாளுவ. நம்ம பாத்திமா சொன்னா அந்த நம்ம வீடு கொடுக்குற விஷயத்தையே வந்து உமாலும் இவ்வளவு தான் போய் சொன்னாலும் சொல்லிட்டு கிடந்தா. உண்மையா பொய்யான்னு தெரியல. என்ன செய்யறதுக்கா, நாலு ஆள் இப்படி இருந்தா நாலு ஆள் அப்படி இருக்கு. எப்படா சண்டை நடக்கும் வேடிக்கை பார்க்கலான்னு கொளுத்தி விட்டு அலையுதாளுவ. என்னத்தை செய்ய, கூப்பிடலைனாலும் எதுவும் நினைப்பாளுவக்கா, கூப்பிடலைனாலும் அவளுக்கு வந்துருவாளுவக்கா ரெண்டு பேரும். ஏட்டி தானா வந்தா வந்துட்டு போட்டோம், நீ எதுவும் போய் கூப்பிட்டுட்டு கிடக்காத. ஆ சரிக்கா. சரி நீ சாப்பிட்டுட்டு ருக்கு பாட்டி வீட்டில் போய் ஒரு வார்த்தை சொல்லிடு, நாளைக்கு தான் பால் காய்ச்சறி வாரேன்னு சொல்லிடு மக்களே. ஆ சரிக்கா, போயிட்டு வரேன். ஆ சரி ராணி.
எங்க போய் தொலைஞ்சான்னு தெரிய மாட்டேங்கி. வீட்டுல அடங்கவே கிடையாது. போற பக்கத்தை சொல்லிட்டும் போக கிடையாது. எங்கதான் போய் தொலைதாலோ ஆவாத சிரிக்கி.
ஏக்கா காலையிலே வர சொன்னீங்களா? ஏன்க்கா, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை உமா, நான் தாங்க வரலான்னு பார்த்தேன். நெட்டக்காலம் வீட்டில் கிடந்தானா, அதான் ஒன்று வர சொன்னேன். பரவாயில்ல, இப்போ வெளியில் போயிட்டான். இப்போ நானே அங்கே வரலான்னு நினச்சி நீ அதுக்குள்ளே வந்துட்ட. ஏன்க்கா, இது முக்கியமான விஷயமா? ஒன்றும் இல்லாட்டி இன்னைக்கு சோறு வைக்க வைக்க கேஸ் நின்றுச்சு, அதான் கொஞ்சம் சோறுங்கறி ஒன்று சேர்த்து வைக்க சொல்லலான்னு பார்த்தேன். அது வாரக்குள்ளே நீ வந்துட்ட. சரி, மதியம் சோறு பொங்கும்போது எனக்கு கொஞ்சம் சேர்த்து பொங்கிடு. மெண்டல் பிடிச்சவ, வாரத்துக்கு 4 நாள் கேஸு தீருது, 5 நாள் தலை சுத்துது, இப்படி சோறாக்காமையும் வாசிலேயே வாங்கி குடும்பம் ஓட்டுதா. என்ன உமா, என்னமோ சொன்ன மாதிரி இருக்கு? இல்லைக்கா, செஞ்சு தாரேன்னு சொன்னேன். இட்டி, அப்புறம் ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம ராணியக்கா இருக்காவல, நாளைக்கு பால் காய்ச்சிராவலாம். இவாளும் நம்ம கூட தான் இருக்கா. எப்போ தான் வெளியில் போகிறா, எப்போ தான் இந்த செய்தியெல்லாம் கேட்டுட்டு வாரானே தெரிய மாட்டேங்கி. ஊரில் நடக்கிற அவ்வளோ செய்தி இவளுக்கு தெரியுது. ஏட்டி, ஊருக்குள்ளே குசுகுசுன்னு பேசிட்டு இருந்தாவளா, அந்த ஆள் கேட்டு வந்தேன். எல்லாரையும் கூப்பிட்ருக்காவளாண்டி, நம்மளை கூப்பிடவே இல்லை. இருந்தாலும் நம்ம போகணும். எக்கா, நம்ம வரக்கூடாதுன்னு நினச்சி தானே அவிய கூப்பிடாம இருக்காவ. கூப்பிடாம இருக்க வீட்டுக்கு எதுக்கு போகணும்? போகாம இருப்போம். அவிய கூப்பிடாமன்னா என்ன? நம்ம அப்படிலாம் ரோசப்படக்கூடாது டி. ஊருக்குள்ள என்ன நடக்குது ஏது நடக்குது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்மளை மட்டும் நாளைக்கு லூஸ் ஆக்கிடுவாள், அவளுக்கெல்லாம் வைக்கான ஆயிட்டு. நம்ம போய் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்துட்டு வருவோம். இவ பார்க்கவா போற, அதை பார்த்துட்டு போய் அவள் மாமியார்கார்ட்ட சொல்லுவா. அவள் போய் மறுபடியும் சண்டை விட இதை மூட்டி விட்டு இவ வேடிக்கை பார்க்கறதுக்கு நம்மளையும் கூட சேர்ந்து இழுக்கா. இப்போ தான் ஒரு சண்டை முடிஞ்சு வாஞ்சிருக்காளுவ, ஊர் அமைதிப்பட்டிருக்கு. மறுபடியும் ரெண்டாக்கிறதுக்கு இவ வேடிக்கை பார்க்க போறா, அதை நம்மளையும் கூட சேர்ந்து கூட்டிட்டு போறா. என்ன டீ குசு குசு நீ ஏன் பேசிக்கிற? இக்கா, ஒன்றும் இல்லைக்கா, போவோன்னு சொன்னேன். சரி, அப்போ மறக்காம காலையில் வந்துட்டேனே. ஆ சரிக்கா, வாரேன். ஏட்டி, இன்னைக்கு என்ன கறி? ஏக்கா, அவிய மீன் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாவ, மீனை தான் கறி வைக்கலான் இருக்கேன். ஏன் எப்போ மீன் கறியா? மீன் சாப்பிட்டு 4-5 நாள் ஆகுது டி. நம்ம நாக்கெல்லாம் படபடாங்கு. இதுக்கு மேலே இவ்வளோ கொடுக்கலன்னா வயிறு வலி வந்து தான் சாவும். எக்கா தாரேங்க, மதியானம் செஞ்சு கொடுத்து கொடுத்து விடுதேன் பிள்ளைகிட்ட. ஆ சரிடி உமா. எம்மா ருக்கம்மா.
ஆ சின்ன பொண்ணு ராணி, வாங்க மக்களே வாங்க, இருங்க மக்களே.
ஆ அம்மா.
ருக்குப்பாட்டி எதுவும் வேலை பார்த்துட்டு இருந்தீங்களோ? காலையில வந்து வேலையை கெடுத்துட்டோமோ?
ஏன் சின்ன பொண்ணு, எனக்கு என்ன வேலை இருக்குது? இங்கே என்ன பிள்ளையும் குட்டியுமா தவழுது சோறு பொங்கி கறி வைக்க? நாங்கள் ரெண்டு பேர் தான். இந்த காப்பியை போடுவோம், ரெண்டு பண்ணை முக்கி சாப்பிடுவோம், அந்த ஆளை படுத்துக்கிடுவோம். வயிற்ற பச்சா சோறு வைக்கிறது, இல்லைன்னா அதுவும் கூட வைக்கிறது கிடையாது. சும்மா தாம்மா இருந்து பேசிகிட்டு இருந்தோம். ஏம்மா காலையிலே ரெண்டு பேரும் வந்திருக்கியே?
ருக்கம்மா, இல்லை வீடு கேட்டிருந்தேன்ல, அதுக்கப்புறம் அதை பற்றி உங்கள்கிட்ட எதுவுமே சொல்லவும் இல்லை பேசவும் இல்லை, அதாம்மா வந்தேன். நாளைக்கு காலையில் பால் காய்ச்சிக்கிடுதேம்மா.
ராணி காய்ச்சி ராணி, சாவியை தான் உன்ட்ட கொடுத்துட்டேன்ல, இனி அது உன் வீடு. நேற்று தான் மக்களே போய் கழுவி போட்டு வந்தேன்.
எதுக்குமா உங்களுக்கு இந்த வேலையெல்லாம்? நான் பார்த்துக்கிடுவேன்ல. நீங்கள் எதுக்கு? ஏற்கனவே உங்களுக்கு உடம்புக்கு முடியாது, நீங்கள் எதுக்கு போட்டு அந்த வீடெல்லாம் கழுவிட்டு கிடந்தீங்க?
ருக்குப்பாட்டி, இப்போ நானும் ராணியக்காலும் அதுக்கு தான் வந்தோம். உங்கள்கிட்ட சொல்லிட்டு அப்படியே வீடை சுத்தம் பண்ணி போட்டு வந்துடலான்னு.
பரவாயில்லட்டி, எனக்கு பொழுது போலையா, அந்த ஆளை போய் எல்லாம் தூத்து எடுத்துட்டு வந்தேன்.
மக்களே, பிள்ளைகள் என்ன செய்யுது?
ஆ அப்பா, பிள்ளைகளும் வீட்டில் இருக்கு, லட்சுமி அக்கா வீட்டில் இருக்காவாப்பா. நான் இவையில பார்த்து சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை மக்களே, நீ பாட்டுக்கு பிள்ளைகளை கூட்டு வந்து இரு.
நானும் ருக்கமாவும் இருக்கோம்ல, உன்னை பத்திரமா பாத்துக்கிடுவோம். நாங்களும் தனியா தானே கிடக்கோம், எங்களுக்கும் ஒரு துணை ஆகும்.
ஆ கண்டிப்பாப்பா, உங்களையெல்லாம் நம்பித்தான் வாரேன். இல்லைன்னா எனக்கு என்ன தைரியம்? நீங்கள்லாம் இருக்க தைரியத்தில் தான் இந்த ஊரில் இருக்கேன். இல்லைன்னா என்னைக்கும் இந்த பிள்ளைகளை கூட்டிட்டு ஊரை விட்டே போயிருப்பேன்.
எதுக்கு ஊரை விட்டு போனோம்? தெரிஞ்ச ஊர்லயே பொழைக்க முடியலன்னா தெரியாத ஊர்ல போய் என்ன செய்வ? நாங்க இத்தனை பேர்ல இருக்கோம்ல ராணி, நீ பாட்டுக்கு வந்து இருமா. நாங்களும் இங்க வயசானவே ரெண்டு பேர் தானே கிடக்கோம். எங்களுக்கும் ஒரு நேரம் தலை சுத்தினாலும் என்ன செஞ்சாலும் பார்க்கறது கூட ஆள் கிடையாது. ஒரு எட்டு கூப்பிட்ட நீ என்ன வராமையா போயிருவ?
அப்பா என்ன போய் இப்படி சொல்லிட்டியே? உங்களையெல்லாம் பார்க்காம விட்டுருவேனா?
சரி ராணி, நீ வீடு எதுவும் சுத்தம் பண்ண வேண்டாம். நான் நேற்றே சுத்தம் பண்ணி போட்டேன். நீ நாளைக்கு எப்பயும் போல வந்து பால் காய்ச்சுமா. அந்த சிரிக்கிய வேற எதுவும் உனக்கிட்ட சண்டைக்கு வரல?
இல்லைம்மா, நான் அந்த வழியிலே போகல, அந்த ஏரியாக்குள்ளேயே போகல. நான் இங்கிட்டே தான் இருந்தேன். வீட்டை விட்டு வெளியவே போகல. போனால் தானே சண்டை கிழப்பாளுவ.
அப்படியெல்லாம் பயந்து நீ வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்காத மக்களே. அவளுக்கு என்ன நம்ம பயப்படுறது? ஆவாத சிரிக்கி, அம்மையும் மகளும் வீட்டை விட்டு வெளியேறாம உள்ளேயே கிடக்காளுவ. நல்லா தின்னுட்டு தின்னுட்டு கிடப்பாளுவ போல. யார் குடும்பத்தை அடுத்து கிடக்குதுன்னு வீட்டில் கிடந்து பேசிட்டு இருப்பாளுவன்னு நினைக்கேன். வெளியவே ஆளக்காணும்.
அவையில பற்றி நான் நினைக்கிறதே இல்லைம்மா. என்னமோ செஞ்சுட்டு போட்டோம். என் பிள்ளைகளை நான் நல்ல முறையாக கொண்டு வரணும், அது மட்டும்தான் இப்போ என் மனசில் ஓடிட்டு இருக்கு.
சரி மக்களே, எதுவும் நினைக்காத.